ராசி நேயர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்று பார்ப்போம். காலபுருஷ சக்கரத்தின் ஐந்தாம் வீடான ராசி உங்கள் சிம்ம ராசியாகும். இதன் அதிபதி சூரிய பகவான் ஆவார். அதிக ஆளுமை திறன் கொண்ட ராசி என்பதால் உங்கள் ராசிக்கு காட்டின் அரசனான சிங்கத்தை ராசியின் சின்னமாக கொடுத்துள்ளனர். சிம்ம ராசியில் பிறந்த நீங்கள் எப்பொழுதும் கம்பீரமான தோரணை கொண்டவர், அதிகாரமிக்கவர், நல்ல குடும்ப பின்னணி உடையவர், எல்லோராலும் போற்றப்படக்கூடிய கூடியவர். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கப் போகிறது என்று பார்ப்போம். ராசி நேயர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் ராசிக்கு தற்பொழுது ஜென்மத்தில் கேது பகவானும் ஏழாம் இடத்தில் ராகு பகவானும் சந்த சஞ்சரித்து வருகின்றனர். உங்கள் எட்டாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருகிறார். மேலும் குரு பகவானானவர் பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்து கடந்த ஒரு வருடமாக உங்களுக்கு பல நன்மைகளை புரிந்து கொண்டு வருகிறார். குரு பகவான் பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம், ஏழாம் இடம், ஐந்தாம் இடம் என பார்வை செய்கிறார். இதனால் அந்த இடங்கள் புனிதப்படுகின்றன. ராகுவினால் ஏற்படும் கெடுதல்களை இந்த குருவின் பார்வை தடுத்து கொண்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு, தன்னுடைய உச்ச ராசிக்கான கடகராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். இவர் பெயர்ச்சியாவது அந்தளவுக்கு நன்மையை கொடுப்ப கொடுக்கப் போவதில்லை என்றால் பனிரெண்டில் குரு வந்த பொழுது ராவை மாண்டது என்பார்கள். குரு பகவான் உங்கள் பனிரெண்டாம் இடத்தில் உச்சம் பெறுவது அதிக விரயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். அது மட்டுமின்றி எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் அஷ்டம சனியாக செயல்படுவார். ஏழரை வருடங்கள் அவர் செய்ய வேண்டியதை இரண்டரை வருடங்களில் உங்களுக்கு கொடுத்து விட்டு செல்வார். எந்த கிரகங்களும் உங்களுக்கு நற்பலன்களை செய்யும் நிலையில் இல்லை. கேது பகவான் தன் பகை வீடான சிம்ம ராசியில் அமர்ந்துள்ளார். ஜென்ம கேதுவாக அமைந்திருப்பதால் உங்கள் சிந்தனையில் தெளிவற்ற நிலையை ஏற்படுத்துவார். நீங்கள் நாட்டுக்கே அரசனாகவே இருந்தாலும் உங்களை விட தகுதியற்ற நபர்களால் உங்கள் அரியணை பறிபோகும். உங்களின் தசா புக்தி நன்றாக இருப்பின் நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. பட்ட துயர் வந்தாலும் அதை நீங்கள் சமாளித்து கடந்து விடுவீர்கள். தசாபுத்தி சரியில்லாத நிலையில் இருப்பின் மிகவும் கவனமாக இருப்பது அவசியம். உங்கள் உடல் நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களின் கிரக நிலைகள் சரிவர அமையவில்லை. எனவே எதிலும் கவனமாக இருப்பது நல்லது.
எட்டில் சனி இருக்கும்பொழுது உங்கள் ஆயுளை கெடுக்க மாட்டார். இருந்தாலும் சில கர்ம காரியங்களை செய்ய வேண்டியது வரும். மனதிற்கு நெருக்கமான சிலரை பிரிய வேண்டியோ அல்லது இழக்க வேண்டியோ வரும். கடகராசிக்கு வரும் உச்ச பெற்ற குருவின் பார்வை ஒரு வருட காலங்கள் அந்த எட்டாம் இடத்து சனியை பார்ப்பதால் அவருடைய தீவிரம் சற்று குறைவாக இருக்கும். ஒரு வருட காலகட்டம் சனியால் ஏற்படும் துன்பங்கள் குறைவாகவே உங்களுக்கு இருக்கும். ஆனால் ராகுவும் கேதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தின் தொடக்கம் முதல் இறுதி வரை அங்கேயே சஞ்சரிக்கின்றனர். எனவே இவர்களால் உங்களுக்கு தொந்தரவுகள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். கேதுவின் கடுமையிலிருந்து தப்பிக்க தினமும் விநாயகரை வழி வழிபட்டு வாருங்கள். ஒருமுறை காளஹஸ்திக்கு சென்று கேது பகவானுக்கு சர்ப்ப சாந்தி செய்வது நன்மையை பயக்கும். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். சிம்ம ராசிக்காரர்களே, உங்கள் எதிர்பாலினத்தவரிடம் மிகவும் கவனமாக இருங்கள். ஆன்லைன் சூதாட்டம், ட்ரேடிங் போன்றவற்றில் ஈடுபடாதீர்கள். உங்களை தீய பழக்க வழக்கங்களுக்கு அழைத்துச் செல்பவர்களிடமிருந்து சற்று விலகியிருங்கள். அரசுக்கு புறம்பான எந்த ஒரு செயல்பாடுகளிலும் ஈடுபடாதீர்கள். படிக்கும் மாணவர்கள் அதிகமாக உங்கள் படிப்பில் கவனத்தை செலுத்துங்கள். இந்த காலகட்டத்தில் ஏற்படும் காதலானது பெரும்பாலும் தோல்வியையே அடையும். கோளாறு பதிகம் சொல்வதும் அல்லது யூடியூப் போன்றவற்றில் கேட்பதும் நன்மை பயக்கும். நமச்சிவாயம் துணையிருக்க நாளென்ன கோலென்ன செய்யும். நன்றி.